அழுவுற அழுவுறேன் கதறி அழுவுறேன், எனக்குன்னு யாரும் இல்லையம்மா. பொண்டாட்டி புள்ளிங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. அழுவுற அழுவுறேன் கதறி அழுவுறேன், எனக்குன்னு யாரும் இல்லையம்மா. பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. அழுவுறேன் அழுவுறேன் கதறி அழுவுறேன், எனக்குன்னு யாரும் இல்லையம்மா. பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. ஏத்தி விட்ட ஏனியா அழகா வந்த ராணியா, ஒரு வார்த்தை சொல்லாம தாயே நீயும் போனியா. அம்மா ஏன் அம்மா, ஏன் அம்மா, ஏன் அம்மா, தாங்கவும் முடியலையே அம்மா இந்த இழப்பத்தான். கடவுளுக்கும் மனசு இல்லை, நீ என்னை விட்டு எங்கு மறைஞ்சம்மா. அழுவுற அழுவுற கதறி அழுவுற, எனக்குன்னு யாரும் இல்லையம்மா. பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. பார்க்கவும் முடியலையே, பேசவும் முடியலையே, உன் பாசம் மனதில் நிறைஞ்சு இருக்கு, எங்கம்மா போச்சி உந்தன் சிரிப்பு. பார்க்கவும் முடியலையே, பேசவும் முடியலையே, உன் பாசம் மட்டும் நிறைஞ்சு இருக்கு, எங்கம்மா போச்சி உந்தன் சிரிப்பு. அம்மா நீ பத்து மாசம் கருவின் என்னை சுமந்தாயே, எனக்காக உந்தன் தூக்க பசியை கூட மறந்தாயே. என் மனசில பாரம் நீ போனையம்மா தூரம், என் மனசில் யாரும் இல்லை உன்னோட தன்மை நீ செய்த நன்மை இந்த ஊரினில் குறையவில்லை. ஓ தடுமாறி விழுந்தாயம்மா யமன் போட்ட பள்ளத்திலே, மறைந்தாலும் வாழுறம்மா உந்தன் பிள்ளையோட உள்ளத்திலே. அம்மா ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா, யாருமே வரலையே எனக்கு துணைக்குத்தான், கண்ணீராய் ஓடுது தினம் உன்னை நினைத்துதான். அழுவுற அழுவுற கதறி அழுவுற எனக்குன்னு யாரும் இல்லை, பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. பறவையாய் பறந்தாயே எங்களையும் மறந்தாயே, பார்க்க மாட்ட நீயும் காசு பணம் உன் நினைவில் அழுவது ஊரு ஜனம். பறவையாய் பறந்தாயே எங்களையும் மறந்தாயே, பார்க்க மாட்ட நீயும் காசு பணம் உன் நினைவில் அழுவது ஊரு ஜனம். ஆசையாக மகளுக்கு ஒரே ஒரு கல்யாணம் பண்ண ஆசைப்பட்ட அத கூட பார்க்காம அம்மா நீயும் உயிரை விட்டு வருவாயா மீண்டும், நீயே எனக்கு வேண்டும், என் கூட நீ இருக்க அம்மான்னு சொல்லி உன் கன்னத்தை கிள்ளி நான் ஆசைய கட்டி அணைக்கவா. இரக்கம் ஒன்று இல்லையே வாழும் அந்த யமனுக்கு, தாயே நீயும் பிறக்கணும் உன்னுடைய மகளுக்கு. அம்மா ஏ அம்மா, அம்மா ஏ அம்மா, கடவுளா இருந்துட்டு நீ காணாம போயிட்டு, மகாராணியா வாழ்ந்துட்டு அங்கு மண்ணுக்குள் மறைஞ்சிட்டு. அழுவுற அழுவுற கதறி அழுவுற எனக்குன்னு யாரும் இல்லையம்மா, பொண்டாட்டி புள்ள பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. அழுவுறேன் அழுவுறேன் கதறி அழுவுறேன் எனக்குன்னு யாரும் இல்லையம்மா, பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. ஏத்தி விட்ட ஏனியாம் அழகா வாழ்ந்த ராணியா, ஒரு வார்த்தை சொல்லாம தாயே நீயும் போனியா. அம்மா ஏ அம்மா, அம்மா ஏ அம்மா, தாங்கவே முடியலையே அம்மா உன்னோட இறப்பு. அந்த கடவுள் கிட்ட கேக்குறே, மக வயித்துல பிறக்கத்தான் அழுவுற அழுவுற கதறி அழுவுற எனக்குன்னு யாரும் இல்லையம்மா. பொண்டாட்டி புள்ளைங்க காசும் கிடைக்காம தனியா நானும் புலம்புறம்மா. பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா. பொண்டாட்டி புள்ளைங்க பாசம் கிடைக்காம நானும் தனியா புலம்புறம்மா.